ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தெரபிஸ்ட் ரூபா செல்வராஜ். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரொம்ப ஹாட்டாக இருக்குது. இந்த டைமில் வீட்டில் இருந்தே உங்கள் குழந்தைக்கு பிடிச்ச ஒரு கேம் மூலமாக எப்படி வந்து ஃபன் கேம் மூலமாக வீட்டில் இருந்தே எப்படி உங்கள் குழந்தையோட ஸ்பீச் லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டை ஃபெசிலிட்டேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு நான் ஒரு ஆக்டிவிட்டி இன்னைக்கு சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாகவே மெஜாரிட்டி ஆஃப் the குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இந்த சம்மர் டைமில் கண்டிப்பாகவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். என்ன கேம் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நான் சொல்ல போகிற கேம் என்னன்னா வாட்டர் கேம். ஸோ இதில் ரெண்டு கேம் தான் நான் சொல்ல போகிறேன். ஒன்று table water play, another one is ice sensory play. So பொதுவாக குழந்தைங்க எல்லாருக்குமே தண்ணியில் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் மூலமாக குழந்தைங்களுக்கு எப்படி ஒரு லாங்குவேஜை டெவலப் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பிளே. ஸோ இந்த வாட்டர் பிளே வந்து டேபிளில் தான் கண்டக்ட் பண்ணணும்னு இல்லை, நம்ம வந்து குழந்தைங்க குளிக்க முச்சு கூட அதை கண்டக்ட் பண்ணலாம். இல்லை குழந்தைங்க தண்ணியில் வெளியில பக்கெட்டில் தண்ணியில் விளையாட முச்சு கூட பண்ணலாம். ஸோ குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றப்ப நம்ம வந்து அந்த வாட்டர் கேம் வந்து கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாட்டர் கேம்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள், நம்ம குழந்தைக்கு என்ன லாங்குவேஜ் கான்செப்ட் வந்து டீச் பண்றோமோ அது தண்ணியில வச்சு நம்ம டீச் பண்ணும்போது குழந்தைங்க இன்னுமே அட்டென்ஷன் நல்லா கொடுப்பாங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ ரெண்டு பக்கெட்ல ஃபுல்லா தண்ணி வச்சுட்டு பாப்பா ஃபுல், ஒரு கப்பில் தண்ணியே இல்லாம எம்டியா வச்சுட்டு பாப்பா ஃபுல் எம்டி. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு டீச் பண்ணலாம். ஸோ அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன் அவுட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாய் பொம்மையை வச்சுட்டு தண்ணிக்குள்ள போட்டுட்டு பாப்பா இன், தண்ணியில இருந்து வெளியில எடுத்துட்டு பாப்பா அவுட். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணலாம். அது தவிர்த்து இப்போ வந்து ஏதாவது ஒரு பொம்மை வச்சுட்டு தண்ணிக்குள்ள ஸ்விம், ஒரு ஃபிஷ் டாய் வச்சுட்டு பாப்பா swim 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 fish. So இந்த மாதிரி என்ன டார்கெட் ஒகாபுலரியோ இல்லை ஆக்ஷன்ஸ் நீங்கள் டீச் பண்ணணுமோ, ஸோ உங்கள் குழந்தைக்கு ஏற்றப்ப நீங்கள் டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற டாய்ஸ் ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணி you can facilitate. So கண்டிப்பாக இந்த வாட்டர் கேம் மூலமாக கண்டிப்பாக குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க, லேர்ன் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் காம்ப்ரிஹெண்ட் பண்ணிக்கலாம், நிறைய ஒகாபுலரி வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ உங்க குழந்தையோட ஏஜுக்கு ஏற்றப்ப நீங்க வந்து ஒகாபுலரி வந்து சூஸ் பண்ணிட்டு நீங்க அது வந்து வாட்டர் பிளே வே மூலமா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க குழந்தைங்க நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ice Sensory Play. So இந்த Ice Sensory Play பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஐஸ் கியூப்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, ஸோ அந்த ஐஸ் கியூப்ஸ் வந்து நம்ம டேபிளில் ஒரு பவுலில் வந்து ஐஸ் கியூப்ஸும் ஒரு பவுல் எம்டியாக வச்சுட்டு ஒரு ஒரு ஐஸ் கியூப்ஸாக எடுத்து பாப்பா ஸ்பூன்லேயோ இல்லை வந்து ஒரு கரண்ட்லேயோ ஒரு ஒரு ஐஸ் கியூபாக ஸ்பூன் மூலமாகவோ கரண்டி மூலமாகவோ எடுத்து ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு பவுலில் நீங்கள் வந்து போட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி போடும்போது பாப்பாவோட அட்டென்ஷன் கான்சன்ட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகும், பாப்பா என்ஜாயும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க உட்காரவே மாட்டாங்க, துரு துரு துருன்னு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் அட்டென்ஷன் கான்சன்ட்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை கொஞ்சம் ஆக்குபைடாக வைக்கணும். ஸோ அந்த மாதிரி நினைச்சிங்கன்னா இந்த கேம் பண்ணலாம். ஸோ அடுத்து எப்படி நம்ம ஐ சென்சரி பிளே மூலமா ஒரு கான்செப்டை டீச் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்ன கான்செப்ட் அந்த குழந்தைக்கு நீங்கள் டீச் பண்ண நினைக்கிறீங்க? மேபி பாலாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் ஃபிஷ்ஷாக இருக்கலாம். ஸோ அந்த இப்போ ஃபிஷ்ஷு, கவ், டாக், ஸோ அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் குட்டி குட்டியாக கிடைக்கும். ஸோ அந்த மாடல்ஸ்லாம் நீங்கள் கடையில் வாங்கிட்டு அதுக்கேற்றப்ப நீங்கள் ஒரு சின்ன சின்ன பாக்ஸ்லேயோ ஒரு சின்ன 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 கியூப்லேயோ நீங்கள் வந்து ஐஸ் போட்டு நீங்கள் வாட்டர் போட்டு அதை நீங்கள் வச்சு எடுத்து கொடுக்க முடிச்சு. ஸோ அந்த குழந்தைங்க அந்த ஐஸில் விளாண்டுக்கிட்டே சென்சேஷன் மூலமாக அது என்ன டாயின்னு என்ஜாய் பண்ணி நீங்கள் அதை டீச் பண்ண முடிச்சு. கண்டிப்பாக அந்த குழந்தை ரொம்ப என்ஜாய் பண்ணும். என்ஜாய் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த குழந்தைங்க சென்ஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து ஒரு பால் வைக்கிறீங்கன்னா அந்த குழந்தைங்க அந்த பாலோட ஷேப்பை வந்து ஐஸ் கியூப் வந்து கரையிற வரைக்குமே இந்த child started enjoying it, started learning it. So இந்த மாதிரி நீங்கள் பண்ண முடிச்சு குழந்தைங்க ஒரு பர்டிகுலர் டைம் உட்காருவாங்க முதல்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒக்காபுலரியா வந்து குழந்தைங்க ஃபன்வே மூலமாக லேர்ன் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
சூப்பர்.
இருக்கு மீன் அது வீடு, மீன் அது வீடு, மீன் அது வீடு.
இது என்னது?
இது வீடு.
சூப்பர். அங்க போட்டுருங்க.
என்னது?
சூப்பர். அடுத்து என்ன இருக்கு? என்னது இது?
மீன்.
என்னது பாப்பா இது?
மீன்.
ஓகே. இந்த கேம் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ முக்கியமா ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும், ஐஸ் கியூப்ஸ் வந்து பசங்க வாயில போடாம பாத்துக்கணும். ஸோ அது கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. ஸோ இந்த கேம் மூலமா கண்டிப்பா நீங்க நிறைய வொக்காபுலரி டீச் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன்.